அண்மையில் மிகிந்தலையில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தின் ஏற்பாட்டாளர்களில் ஒரு சிலர் மாத்திரமே கலந்து கொண்டமைக்கு அதிருப்தி வெளியிட்ட திஸ்ஸ குட்டிஆரச்சி நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியான பின்னர் தாமே உத்தியோகப்பற்ற ஜனாதிபதி என கூறி அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
කරන වැඩේ
அனுராதபுரம் மாவட்டத்தின் பெருமையை பாதுகாக்கும் வகையில் நாம் எமது பணிகளை மேற்கொள்ள வேண்டும். நாமல் ராஜபக்ச பதவியேற்கும் சந்தர்ப்பத்தில் நானே இந்த நாட்டின் உத்தியோகப்பற்ற ஜனாதிபதி, நானே அவரின் நெருங்கிய நண்பன், நம்பிக்கைக்குரியவன்.
අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ අභිමානය රැකෙන විදිහට අපි කරන්න ඕන. මොකද එයා ජනාධිපති වෙනකොට මේ රටේ නාමල් රාජපක්ෂ ජනාධිපති වෙච්ච දවසට මම මේ රටේ නිල නොලත් ජනාධිපති.
நண்பர் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு இதனை தாருங்கள் அதனை தாருங்கள் என்று கேட்க முடியாது.
මං එයාගේ ළඟම මිත්‍රයා, ළඟම හිතවතා.
எனினும் அனுராதபுரத்தில் அதிக வாக்கு வீதத்தில் வெற்றி பெறும் போது அவரிடம் சென்று கூற வேண்டியது மாத்திரமே உள்ளது.
එහෙම ළඟම හිතවතා මිත්‍රයා කියලා මට කියලා බෑ අරක දෙන්න මේක දෙන්න කියලා ඉල්ලන්න. හැබැයි ලංකාවේ වැඩිම ප්‍රතිශතයෙන් අනුරාධපුර දිස්ත්‍රික්කය ජයග්‍රහණය කරනකොට අන්න එයාට ගිහිල්ලා කියන්න විතරයි තියෙන්නේ අනුරාධපුරයේ මිනිස්සු ඔයාට සැලකුවා.
அனுராதபுரம் மக்கள் உங்கள் மேல் கரிசனையுடன் உள்ளனர். நீங்கள் தற்போது அனுராதபுரம் மக்களை தயவு செய்து கவனிக்க வேண்டும் என்று கூறுவதற்கான இடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த திட்டத்தை நாம் முன்னோக்கி நகர்த்த வேண்டும்.
අනුරාධපුරයේ මිනිස්සුන්ට දැන් ඔයා සලකන්න කියන වචනේ ස්පේස් එක තියාගන්න නම් අපි මේ වැඩ පිළිවෙල ඉස්සරහට යනවා.
கட்சிக்குள் உத்தியோகப்பற்ற ஜனாதிபதி என்ற பதவி எதுவும் இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கூறியுள்ளது.
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ පක්ෂයක් විදියට හෝ නාමල් රාජපක්ෂ මැතිතුමා මේ දේශපාලන ව්‍යාපාරයේ ජාතික සංවිධායකවරයා විදියට හෝ නිල නොලත් ජනාධිපති කමක් සම්බන්ධ කායකවත් කතා කරලා නැහැ.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி என்ற ரீதியில் அல்லது கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவோ உத்தியோகப்பற்றற்ற ஜனாதிபதி பதவி குறித்து யாரிடம் பேசவில்லை. அதனால் இது தொடர்பில் பதற்ற நிலைமையை ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை என நான் நினைக்கின்றேன்.
ඒක නිසා ඒ පිළිබඳව විශේෂ කලබලයක් ඇති කරගත යුතු නෑ කියන එක තමයි මට හිතෙන්නේ.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்குள் உத்தியோகப்பற்ற ஜனாதிபதி குறித்து எவ்வித கருத்துக்களும் இல்லை.
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ නිල නොලත් ජනාධිපති ධුරයක් ගැන කතාවක් නෑ.
அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அதனை பெரிய விடயமாக கருத வேண்டாம்.
ඒ කාරණාවක් විදියට ගන්න එපා.
ஆனால் அனுராதபுரம் மாவட்டத்தில் பொதுஜன பெரமுனவின் செயற்பாட்டாளர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
මං දන්නේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ
அரசியல் அமைப்பில் ஜனாதிபதியை தவிர வேறு அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதிகளை நாங்கள் பார்த்ததில்லை. அனுராதபுரம் மாவட்டம் என்பது K V Ratnayake, Maithripala Senanayake, Bertie Dissanayake, Duminda Dissanayake, Chandrasena, Semasinghe உள்ளிட்ட பல முக்கிய நபர்கள் அரசியல் செய்த மாவட்டமே இது. பொருத்தமான முறையில் பேசும் ஒருவர் இந்த மாவட்டத்தை வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். நாமல் ராஜபக்சவின் வாக்குகள் படிப்படியாக இழக்கப்படுகின்றன. திஸ்ஸ குட்டிஆரச்சியின் வாய் காரணமாகவே அந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
ටික ටිකින් ටික ගැලවෙනවා. තිස්ස කුට්ටිආරච්චි කඩ නිසා.
පක්ෂෙන් ඉල්ලීමක් කරනවා, ආදරෙන්ම මතක් කරනවා මේ නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට.
நான் கட்சிக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். நாமல் ராஜபக்சவிடம் அன்புடன் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
මොකද මෙයත් එක්ක මේ ගමන ගියොත් අපිට දෙදහස් විසිනවයේ
இவ்வாறு நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட முடியாது.
ඔබතුමා ජනාධිපති කරන සටන මෙයත් එක්ක අපි මේ ගමන යන්න බැහැ කියලා තමයි මම ප්‍රකාශ කරන්නේ.
පක්ෂේ කොටවන බිදවන
இந்த கட்சியின் கடந்த காலத்தை அறிந்து எங்கள் நண்பர்களை முட்டாளாக்கி அனுராதபுரத்தில் அரசியல் செய்ய முடியாது. எனவே இவர்களை நெருக்கமாக்குவதன் மூலம் அனுராதபுரத்தில் அரசியல் செய்ய முடியாது. இவர்களுக்கு விளையாட அனுமதிக்க முடியாது.
ශිල්ප දාන්නත් පිනුම් ගහන්න කරණම් ගහන්න බෑ.